Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். நமக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பித்து முதல் முதல்ல வருகிற சங்கடஹர சதுர்த்தி தினம் விநாயகர் வழிபாடுக்கு ரொம்ப அதி முக்கியமான ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. இதில் ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சனிக்கிழமை அன்று வருகிறது. அதனால் நிறைய சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை நாம் உபயோகிக்கப்படுத்திக்கலாம். பொதுவாக சனீஸ்வர பகவான் தொல்லையிலிருந்து விடுபட்டவங்க, ஆட்படாதவங்க யார், அதற்கு உள்ளானவர்கள் கிடையவே கிடையாதுன்னா அது ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான். ஒன்று விநாயக பெருமான், மற்றொன்று ஆஞ்சநேய பெருமான். இவங்களை வழிபட்டால் கூட சனீஸ்வர தொல்லையிலிருந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இப்படியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க இல்லையா, அதிலிருந்து நமக்கு சில நிவர்த்திகள் கிடைக்கும். சரி, இந்த சங்கடஹர சதுர்த்தியை நாம் எப்படியெல்லாம் மிகவும் எளிமையாக கொண்டாடி பலன்களை பெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்தாரமாக ரொம்ப சிறப்பாக செய்ய முடியும், வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். ஹோமங்கள், அபிஷேகங்கள், தான தர்மங்கள், அன்னதானங்கள் எப்படி வேணால் செய்யலாம். ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இல்லை ஒரு பத்து பேர், அஞ்சு பேர்னு கூட சேர்த்து செய்யலாம். இல்லைம்மா எங்களுக்கு ஏதோ காரணம், வயது, வசதி, எப்படி வேணால் காரணமாக இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு உண்டான இந்த எளிய வழிபாடுகள் உங்களால் முடிஞ்சால் காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விரதமாகவே இருக்கிறது சிறப்பு. இல்லை ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க, வயசானதாக இருக்கீங்கன்னா அப்படியெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம். ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வேளை நீங்கள் உங்களுடைய உணவை தவிர்த்துக்கலாம், இல்லை லைட் ஃபுட்டு எடுத்துக்கலாம், முறாவே சாப்பிட்டுக்கலாம். எளிமையான உணவுகளையும் எடுத்துக்கலாம். இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி கொஞ்சம் ஃபுல்லாக நம்ம நிறைஞ்ச வயிறாக சாப்பிடாம கொஞ்சம் குறைச்சலாம் சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சந்திரோதய நேரத்தில் தான் பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி பூஜைகளை செய்வாங்க. அதாவது மாலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே. எப்படி நமக்கு காலையில் சூரிய உதயம் அஸ்தமனம்னு ஒரு நேரம் இருக்கோ, அதே மாதிரி சந்திரனுக்கும் சந்திர உதயம்னு இருக்குது நேரம், சந்திர அஸ்தமன நேரம்னு இருக்கும். இது எல்லா கேலண்டர்லேயும் நமக்கு நாட்காட்டிகளில் பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அந்த சாயந்தரம் ஒரு அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே எல்லா விநாயகர் கோயிலிலும் பார்த்திங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அந்த நேரத்தில் முடிகிறவங்க கோயிலில் போய் சின்னதாக ஒரு அருகம்புல் ரெண்டே ரெண்டு கட்டு போட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்படியெல்லாம் முடியாதவங்க ஒரு எருக்கம் பூவோ எருக்க மாலையை கூட நீங்கள் போட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லலாம். இதில் இன்றைக்கி ரொம்ப விசேஷம் என்னென்னா, பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் எள்ளு பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு பதினாறு முப்பத்தி ரெண்டு இந்த எண்களில் வர்ற மாதிரி படைத்து அதை அப்படியே தான தர்மம் செய்துவிட்டு வர்றது நல்ல சிறப்பான பலன்களை தரும். அந்த மாதிரி வகையிலையும் நீங்கள் செய்யலாம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு அனுஷம் முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம் வர்றதுனால உங்களுக்கு முட்டை முட்டையாக செல்வ வளங்களை அள்ளி தருவார். விநாயகர் கொடுக்காத விஷயமே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அம்மா எங்களால் எதுவுமே முடியாதும்மா, எனக்கு வந்து உடம்பு முடியல, அந்த மாதிரி இருக்கவங்க கோயிலுக்கே போக முடியலன்னா வீட்டுக்குள்ளே ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு கூட அந்த நேரத்தில் கையெடுத்து கும்பிட்டு ஒரு விளக்கேற்றி ஒரு ஊதுபத்தி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதை பிள்ளையாருக்கு நீங்கள் ஒரு வெள்ளை கட்டி கூட வச்சு பூஜை பண்ணலாம். அவங்க அவங்க சௌகரியத்துக்கு அவங்க அவங்க பூஜை பண்ணுங்க. அந்தந்த நேரத்தில் உட்கார்ந்து இறை நாமம் ஜபிப்பதும் சொல்கிறதும் நல்ல பலன்களை தரும். இதில் முக்கியமாக இன்றைக்கி சொல்ல வேண்டியது, கட்டாயம் விநாயகர் அகவல்னு ஔவை பாட்டிக்கு சொல்லியிருக்கிறாங்க. சீதக்களப செந்தாமரை பூ பாதச் சிலம்படி பல இசை பாட அப்படின்ற ஒரு பாடலை நீங்கள் தினந்தோறும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அதனுடைய அர்த்தம் எளிமையான தமிழ், நிதானமாக படிச்சீங்கனாலே புரிஞ்சிடும். அவ்வளோ சித்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அதையே தெரியல உங்களுக்கு அப்படின்னா பாலும் தெளிதேனும் அப்படின்னு ஒரு நாலு வரி பாடல் இருக்குது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது அடிக்கடி அடியேன்னு சொல்லியிருக்கிற இந்த பாடல். பாலும் தேனும் பருப்பும் இது மூணையுமே கொடுத்துட்டு சங்கத்தமிழ், சாதாரண தமிழ் கேட்கலங்க, நம்ம சங்கத்தமிழ் மூன்றும் தா. தமிழ் மூன்று, இயல் இசை நாடகத்தமிழ் என்று மூன்று வகைப்படும். அப்படிப்பட்ட தமிழை தா அப்படின்னு விநாயக பெருமான்ட்ட நாம் விண்ணப்பம் பண்ணுறோம். இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். ஒன்றும் தெரியலனாக்கா விநாயகரே போற்றி அப்படி கூட சொல்லலாம், கணபதியே போற்றின்னு சொல்லலாம். தெரிஞ்சவங்க நிறைய ஸ்லோகங்கள் சொல்லலாம். தெரியாதவங்க மனதார பக்தியால் பிள்ளையாரை கும்பிட்டு குட்டிக்கிட்டு ரெண்டு தோப்பு கரணம் போடுங்க. குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே தோப்பு கரணம் எல்லாம் பழக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த முட்டி வலி, ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் வராது. அதனால் என்னென்ன முடியுமோ அந்தந்த சின்ன சின்ன விஷயங்கள், குழந்தைங்க போனாக்கா அவங்க ஒரு ஊதுபத்தி கொண்டு போய் கோயிலில் கொடுக்குற பழக்கத்தை வைங்க, ஒரு அருகம்புல் கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன வ விஷயங்களை நாம் குழந்தைங்களுக்கும் பழக்கப்படுத்திட்டு நம்மளோட கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகலாம். முடியாதவங்க வீட்டிலேயும் சாமி கும்பிடலாம். முடிஞ்சவங்க நிறைய கொழுக்கட்டை தானங்க நாளைக்கு செய்கிறது சிறப்பு.
அற்புதமான நாள். பூரண கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, ஒரு கட்டு அருகம்புல், எருக்க மாலை, மற்றபடி உங்களால் என்ன முடியுமோ அபிஷேக சாமான்கள், ஹோம சாமான்களோ என்ன முடியுமோ செய்யலாம். அற்புதமான சங்கட ஹர சதுர்த்தியை அற்புதமாக கொண்டாடி அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நல்ல விஷயங்களை நான்கு பேருக்கு எடுத்துச் சொல்லுங்கள், புண்ணியம் தரும். நம்ம செய்யலைன்னாலும் அவங்க செஞ்சாலும் நமக்கு அது புண்ணியம். வணக்கம்.